om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, என் மனசுக்கு பிடிச்ச பிரியமான பிள்ளையாகிய உனக்கு ஒரு நல்லதை செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காக தான், நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் தர்றதுக்காக தான் காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். நான் காமிச்சதில் ரெண்டில் உன்னை தொட்டு விட்டாய் தானே. இனி உன் வாழ்க்கை இரட்டிப்பு சந்தோஷம் நிறைஞ்சதாக இருக்க போகுது. ஆம் என் செல்வமே, உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழும் விதத்தில் உனக்கு ஒரு பரிசு கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan காலையிலேயே உன்னை தேடி வந்தேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கு இனிய நாளாக, சந்தோஷத்தை தரக்கூடிய மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்க போகுது. இந்த உலகம் உன்னை வெறுத்தாலும் சரி, உன்னை விரும்பினாலும் சரி, உன்னை தேடி வந்தாலும் சரி, உன்னை விட்டு விலகி போனாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உன் அன்பை பெற தகுதியற்றவர்கள் தான் உன்னை வேணான்னு சொல்லுவாங்க. உன் அருமை பெருமையையும் அன்பையும் பாசத்தையும் உணர்ந்தவர்கள் யாரும் உன்னை விட்டு விலகி போகணும்னு நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. எப்பவுமே உன் நல்ல மனசுக்கு உனக்கான நல்லதை செய்யணும்னு தான் உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக இருக்கணும். எப்போ நீ யாரையுமே எதிர்பார்க்காம உன் வேலைகளையெல்லாம் நீயே செய்ய ஆரம்பிக்கிறியோ அப்போதே உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வந்துடும். இனி எந்த செயலிலும் எதுக்காகவும் யாரையும் எதிர்பார்க்காம எல்லா விதத்திலும் உனக்கான காரியங்களை நீயே செய்து கொள்ளக்கூடிய துணிவான பிள்ளையாக இரு. எதை யோசிச்சாலும் நிதானமாக சிந்தித்து செயல்படும்போது, உறுதியோடு செயல்படும்போது உன் வாழ்க்கையில எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ எப்பவுமே நல்ல குணத்தோட நல்ல பிள்ளையா இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் நல்ல குணத்தோட சேர்த்து சில தந்திரங்களையும் அடுத்தவன் ஏமாற்றும் போது அதை கண்டுபிடிக்கக்கூடிய விவேக புத்தி உள்ள புத்திசாலியாகவும் இருக்கணும் என் செல்வமே. ஏன்னா வெறும் தங்கத்தை வச்சு எந்த நகையும் செய்ய முடியாது. தங்கத்தோட கொஞ்சம் செம்பு கலக்கும் போது தானே அது அழகான ஆபரணமாக மாறுது. அதே போலதான் இந்த உலகத்துல நீ தங்கமாகவே இருந்துடாம கொஞ்சம் நல்லது கெட்டதுகளையெல்லாம் கண்டுபிடிக்கிறதாகவும் கெட்டவங்களையும் கூட இருந்தே குழிப்பறிக்கிறவங்களையும் கண்டுபிடிச்சு அவங்கள விலக்கி வைக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாகவும் இருக்கணும் என் செல்வமே. மாறிக்கிட்டே இருக்கிற இந்த உலகத்துல மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் நீ தயாராயிரு. உனக்கு ஆதரவா பேசுறாங்களே, நீ சொல்றதெல்லாம் சரி சரின்னு சொல்றாங்களேன்னு அற்பமான மனிதர்களின் உதவியை தேடி போகாத.
ஏன்னா உனக்கு ஆதரவாக பேசுகிறவங்கெல்லாம் நல்லவங்களும் இல்லை, நீ சொல்கிறதுக்கு எதிர்த்து பேசுகிறவங்கெல்லாம் கெட்டவங்களும் இல்லை. சண்டைக்காரர்களின் விரோதத்தை விட சகுனிகளின் சிநேகிதம் ஆபத்தானது. சண்டைக்காரவங்க கூட ஏதாவது உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வந்தால் உன்கிட்ட வந்து பேசுவாங்க. அவங்கள பகச்சிக்கலாம், சேர்ந்து பேசிக்கலாம். ஆனால் கூடவே இருந்து நல்லவங்க போல உனக்கு நல்லது செய்கிறவங்க போல பேசிக்கிட்டு சகுனி வேலை செய்யக்கூடிய மனிதர்களை நட்புகளாகவோ உறவுகளாகவோ வச்சுக்காத. பணம் பெருசு தான், ஆனால் அதை விட மனிதர்களும் பெருசு. மனித மனங்கள் நல்லபடியாக இருந்து நல்ல குணம் உள்ளவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை உன் கூடவே வச்சுக்க பழகு. அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய நல்ல மனசு உனக்கு இருக்கிறது போல தேவையற்ற கோபத்தை அடக்கி ஆளக்கூடிய நல்ல பண்பும் உனக்குள்ள இருக்கும்படி பார்த்துக்கோ. வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னா முதல்ல நீ உன்னை நம்பு, உன்னை நேசிக்க பழகு, உனக்கு முக்கியத்துவம் கொடு. உன் மனசாட்சி சொல்ற விஷயத்தை எல்லாம் யோசிச்சு அதற்கு செவி கொடுத்து உன் மனசாட்சி சொல்ற விஷயத்தையும் கருத்துல எடுத்துக்கிட்டு நல்லது கெட்டதை ஆராய்ந்து புரிந்து கொள்ள பழகு. எப்பவுமே அன்போடும் பாசத்தோடும் அழகான நல்ல எண்ணத்தோடும் என் அன்பு பிள்ளையான நீ இருக்கணும்னு தான் இந்த murugan ஆசைப்படுறேன். ஒரு புத்தகத்தை படித்து பார்க்கும்போது அதன் கருத்து புரிவது போல இந்த உறவுகளிடம் மனிதர்களிடமும் பழகி பார்த்தாதான் அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்றது உனக்கு தெரிய வரும் என் செல்வமே. ஒருவருடைய திறமைங்கிறது அவங்க எப்படி எல்லா விஷயத்தையும் திட்டம் போட்டு செய்கிறாங்கன்றதுல கிடையாது. அவங்க போட்ட திட்டம் தவறி போனாலும் அவங்க எப்படி தைரியமாக எதிர்நின்று அந்த சவால்களை சந்திக்கிறாங்கன்றது தான் பெருசு. எப்போதுமே எல்லா விஷயங்களிலும் நீ தைரியமாக துணிவாக எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் பிள்ளையாக இருந்தினா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். மாற்றமே இல்லாம ஒரு மனிதனின் வாழ்க்கையில முன்னேற்றம் சாத்தியமில்லை. நீ தான் உன் எண்ணங்களை மாறிக்கிட்டே இருக்க இந்த உலகத்துக்கு ஏற்றாற் போல மாத்திக்கணும். எண்ணங்களை மாத்திக்க முடியாதவர்களால இந்த உலகத்துல எதையுமே மாற்ற முடியாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் எண்ணங்கள் உயர்வாகவும் சிறப்பாகவும் சரியாகவும் இருந்துவிட்டா எந்த கவலையும் கஷ்டமும் பிரச்சனையும் உன்னை ஆட்கொள்ள விடமாட்டேன் என் செல்வமே. எப்பவுமே உன்னுடைய தேவை என்னன்னு உன்னுடைய தேடல்களை நீ சரியாக அமைச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை பயணமும் தெளிவானதாகவே இருக்கும். தேடல்களை தெளிவுபடுத்தி கொள்ளாதவரை வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் குழப்பமாகவே இருக்கும். நீதான் உன் வாழ்க்கைக்கு எது தேவை எது அவசியம்னு தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உன் செயல்களை சிறப்பாக அமைச்சுக்கணும்.
ஒரு மரத்துல இருந்து இலைகள் கீழே விழுந்ததுன்னா எந்த மரமும் விழுந்து விழுந்து அழுகாது. அது மறுபடியும் புது தளிர்களை உருவாக்கி தன்னம்பிக்கையோடு புது புது இலைகளை மாறி அது மரமாக காட்சியளிக்கும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் எந்த விஷயம் நடக்காம போனாலும் நீ இழந்தாலும் கூட அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம அடுத்தடுத்து புதுசு புதுசா வேலை செஞ்சு திட்டம் போட்டு புத்துணர்ச்சியோட உனக்கான வாழ்க்கைய சிறப்பாய் வாழ தயாராகு. ஒரு மனிதன் தெரிஞ்சே தவறு செய்கிறாங்கன்னா அவங்க கிட்ட போய் நியாயம் கேட்க வேணாம். ஏன்னா அவன் செஞ்ச தவறை நியாயப்படுத்துறதுக்காக ஏற்கனவே பல பதில்களை தயார் செஞ்சு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மனிதனும் தவறு செய்யும் போதே அதை யாராவது கண்டுபிடிச்சு கேட்டா என்ன சொல்லணும்னு பல பொய்களுக்கு தயாராகத்தானே தப்பு செய்கிறவங்களா இருக்காங்க. அதனால தான் யார் தவறு செஞ்சாலும் போய் நியாயம் கேட்காத. உனக்கான நியாயத்தை இந்த மனிதர்கள் யாருமே கொடுக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் உன் அப்பன் murugan என்னை நோக்கி வான்னு சொல்கிறேன். உன்னை நீயே புதுப்பிக்காத வரை, உன் மனசை நீயே உறுதியாக வச்சுக்காத வரை யாராலும் உன்னை மாற்ற முடியாது என் செல்வமே. நீ தான் உன்னை மாற்றிக்கிட்டு இந்த உலகத்தில் உன்னை புதுப்பிச்சுக்கிட்டு புதுசு புதுசாக வர்ற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ணணும். கடந்து போன காலங்கள் என்றுமே காலாவதியான மருந்தை போலதான். கடந்து போன காலங்களை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது. உன் வாழ்க்கைக்கு அது உனக்கு ஆறுதலையும் கஷ்டத்தையும் போக்குவதாகவும் கூட இருக்காது. எப்பவுமே கடந்த காலம்ன்றது சந்தோஷத்தை விட துக்கத்தை தரக்கூடிய விஷயங்களை தான் ஞாபகப்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு கடந்த காலத்தை பற்றி நினைக்கிறத விட்டுட்டு இந்த நிகழ்காலத்தில் நீ செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்து. உன் முகத்துக்கு நேராக உன்கிட்ட இனிமையாக பேசிட்டு நீ போன பிறகு உன்னை பற்றி புறம் பேசும் மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து அறவே தவிர்த்து விடு. அப்படிப்பட்ட கெட்ட மனிதர்களோட நட்பு கொள்வதுங்கிறது பசும் பால்ல கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு சமன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எப்பவும் நல்ல பிள்ளையாக இருக்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லவங்களா இருக்காங்களான்றத நீதானே கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். சில பேர் வாழ்க்கையில் உன் கூட இருக்கிற வரைக்கும் அவங்க அருமை பெருமை என்னன்னு தெரியாது. அவங்கள தொலைச்ச பிறகு, அவர்களை விட்டு பிரிஞ்ச பிறகுதான் அவங்க தேடினாலும் கிடைக்காத பொக்கிஷம் அவங்க உன் கூட இருந்தது உனக்கு எவ்வளவு சுலபமாக, எவ்வளவு நிம்மதியாக, சந்தோஷமாக, இலகுவாக இருந்ததுன்றது புரிய வரும். அதனால் எப்பவுமே உன் கூட இருக்கவங்கள யாரையுமே சாதாரணமாகவோ அலட்சியமாகவோ நினைக்காத. எல்லா உறவுகளும் முக்கியம்னு நினை. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், நீ ஒரு மனிதனுடைய உறவு முக்கியம்னு நினைக்கிறது போல அவங்களும் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறாங்களான்னு பாரு. ஏன்னா அவர்களும் சில பேர் உன் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உன்னை அலட்சியமாக நினைச்சாங்கன்னா அவங்கள விட்டு விலகிறதுல எந்த தவறும் இல்லை என் செல்வமே.
நீ இருப்பதை பற்றி சொல்லித்தராத இந்த வாழ்க்கையில, இல்லாததை பற்றியே உன்னை சிந்திக்க வைக்கிற இந்த வாழ்க்கையில எதை யோசிக்கணும் எதை யோசிக்க கூடாதுன்றதை நீ தான் முடிவெடுக்கணும். இந்த உலகத்துல மனிதர்களுக்கு எப்பவுமே கிடைச்சதை விட கிடைக்காததை தான் பெருசா நினைப்பாங்க. கையில இருக்கிறத விட இல்லாதது தான் சிறப்பா நினைப்பாங்க. நீ எப்போதும் கையில இருக்கிறது காசாக இருந்தாலும் அதை பெருசா நினை. கையில கிடைக்காத ஒரு கோடியை பத்தி பெருசா நினைக்கிறத விட கையில் இருப்பது நமக்கு செலவு செய்ய தகுந்ததுன்னு தானே சிறந்தது. அதை புரிஞ்சுக்கிட்டு உன் கையில இருக்கிறதையும் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்சதையும் பெருசா நினைச்சு வாழ பழகு. பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னு இங்க யாருக்கும் தெரியாது. ஆனா பிரச்சனைகளை சமாளிக்க கத்துக்கிட்டவனுக்கு வாழ்க்கை நிச்சயம் வெற்றிகரமாக அமையும். உன் வாழ்க்கையிலையும் கஷ்டமோ பிரச்சனையோ எது வந்தாலும் எப்படி வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்க தயாரான துணிவான பிள்ளையாக இரு. பலமோ பலவீனமோ அது என்னன்னு கண்டுபிடிக்கிற உரிமை உனக்கானதாக மட்டுமே இருக்கட்டும். உன்னுடைய பலத்தை பற்றி அடுத்தவங்களுக்கு நீ தெரியப்படுத்தவும் வேணாம். உன் பலவீனத்தை தெரிஞ்ச அடுத்தவங்க உன்னை கஷ்டப்படுத்தும்படி நீ சாதாரணமாக விட்டுவிடவும் வேண்டாம். எப்பவும் அடுத்தவங்க வார்த்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நீ உன் மனசாட்சிக்கு கொடு. உன் மனசு சொல்கிற விஷயங்களை கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டினா எதுவுமே தப்பாக போகாது. இப்போது நான் சொன்ன இந்த எண்ணை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில எண்ணற்ற அற்புதங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். எப்படியும் வாழலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். ஆனால் இப்படிதான் வாழணும்னு நினைக்கிற உனக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கிறதல்லவா? ஆனால் உனக்கு துணையாக அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய உன் அப்பன் திருச்செந்தூர் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னை சுற்றி இருக்கிறவங்க நிறைய தவறு செய்கிறாங்க. ஆனால் எல்லா தப்பையும் தைரியமாக செஞ்சுட்டு தான் பேச்சு திறமையை பயன்படுத்தி தான் செஞ்சது சரிதான்ற மாதிரி நியாயப்படுத்தி பேசுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ விட்டு கொடுத்து வாயடைச்சு போகிறத நான் பார்க்க தான் செய்கிறேன். என்ன பண்ணுறது, அவனுக்கு அவங்கள போல பொய்யா பேசவும் நடிக்கவும் தெரியாது. இயல்பா யதார்த்தமாக வாழுகிற உனக்கு அவர்களைப் போல பேச்சு திறமையும் இல்லாததால அவங்க சொல்கிற பொய்யை உன்னால் அடித்து நிரூபிக்க முடியாமல் சரின்னு ஒதுங்கி போகவும் விலகி போகவும் செய்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நியாயம் என்ன உண்மை என்னங்கிறது உனக்கும் அந்த எதிரிக்கும் கூட தெரியுன்றது எனக்கு தெரியும். உனக்கும் அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டியதும் நீ செஞ்சது தான் சரி அவங்க செஞ்சது தான் தப்புன்றத எல்லாருக்கும் புரிய வைக்க வேண்டியதும் இந்த murugan என்னுடைய பொறுப்பு. ஒரே ஒரு விஷயத்த நீ நல்லா புரிஞ்சுக்கணும். உன் கண்ணெதிரில் உனக்கு தெரிஞ்சு யாரும் எதிரிகள் இல்லைன்னு நீ கர்வப்படுறதை விட உன் காலடியில் உன்னை சுற்றியே துரோகிகள் இருக்காங்களான்றதை கவனமாக யோசிச்சு பாரு. ஏன்னா எப்போவுமே நம்பிக்கை துரோகிகள் கூட இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அவங்க நல்லவங்களை போல நடிக்கிறவங்களாவும் பேசுறவங்களாவும் இருந்து சுலபமாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க. எதிரிகள் போல உன்கிட்ட சண்டையிட்டு பேசாத அந்த மனிதர்கள் கூட இருந்தே குழி பறிச்சு அந்த குழியிலும் உன்னை தள்ள முயற்சி செய்வார்கள் என் செல்வமே. இந்த உலகம் என்னதான் முழுவதும் எந்திரங்களாக மாறி போய்கிட்டே இருந்தாலும், எல்லாவற்றையும் இப்போது எந்திரங்களே செஞ்சாலும் கூட மனிதர்களின் உள்ளங்கள்ங்கிறது உணர்வுகளால் தானே இயங்குது. இந்த உலகமே எந்திரங்களால் இயங்கினாலும் மனிதனின் உள்ளங்களை நான் உணர்வுகளால் தான் இயக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு யாருடைய உணர்ச்சிகளும் காயப்படாமல், யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம நல்ல பிள்ளையாக வாழ்ந்துட்டு போ. பிரிவுங்கிறது மறுக்க முடியாத மறக்க முடியாத வலியாக உனக்கு இருக்கலாம். ஆனால் பிரிஞ்சு போனவங்களையே நினச்சி வருத்தப்படாமல் உன் கூட இருக்கிறவங்கள நினச்சி சந்தோஷமா உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக வாழ தயாராக இரு. உன்னை வேணான்னு நினைக்கிறவங்க எப்பவுமே உன்னுடைய தவறுகளையெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுவே உன்னை வேணும்னு நினைக்கிறவங்க நீ தப்பே செஞ்சாலும் சரின்னு விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறவங்களா இருப்பாங்க. இப்போ யோசிச்சு பாரு, உன்னை சுற்றி இருக்கவங்க உன்னை பற்றிய நல்ல விஷயங்களை சொல்கிறாங்களா அல்லது உன்னுடைய குறை குற்றங்களை அலசி ஆராயிறாங்களான்னு. அதை வச்சு அவங்க மனசில் நீ என்னவா இருக்கன்னு உனக்கு புரிந்திடும் அல்லவா? எப்போவுமே உனக்கு நல்லவன்ற பேரையும் கெட்டவன்ற பேரையும் யார் எப்போ வேணும்னாலும் கொடுக்கலாம். ஆனால் நீ எப்போதும் நல்லவன்தாங்கிற பேரை உன் மனசாட்சி உனக்கு கொடுக்கும்படி உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையா நேர்மையா நல்ல காரியங்களை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நேர்மைங்கிற வெளிச்சம் உன் மேலே இருக்கிறதால இந்த உலகத்தில் நிச்சயமாக நீ வெற்றி பெற்றே தீருவாய். யார் உன்னை ஒதுக்கினாலும் தூக்கி எறிஞ்சாலும் உன்னை கை தூக்கி விட்டு உச்சத்தில் உட்கார வச்சு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றி தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு முழுவதுமாக அள்ளி கொடுக்கிறேன்.